Kenisha வந்து ஒரு அரக்கி. ஆர்த்தியை பற்றி பேசுறதுக்கு கடுகளவு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத பெண். அவங்க பூர்வீகத்தை நம்ம ஆராய வேண்டிய அவசியமே இல்லை.
சார், இதுல ஆர்த்தியே பிளாக்மெயில் பண்றாங்களே சார் கெனிஷா.
சாதாரண விஷயம். நீ நீங்க அதுதான் நான் அந்த பிள்ளைகளுடைய மனசு என்ன மாதிரி பாதிக்கப்படுன்றது கூட நீ தெரிஞ்சுக்காம நீ என்ன ஹீலராகி கிழிச்சன்றது ஒரு கேள்வி இருக்கு.
அத சொல்லுங்க.
கண்ணுக்கு முன்னாடி ஒரு அழகான குடும்பங்கள் வந்து செதஞ்சு சுக்குநூறா உடையிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் ஒரே ஒரு நபர், கெனிஷா.
ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஹீலர்னு தன்னை அறிமுகம் செய்து கொள்கிற கெனிஷா வந்து எப்படி அவர்கிட்ட பேஷண்டா வர ரவிய
அப்படியா அப்படியா இங்கே பல சினிமாவில் பல விமனேசர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமனேசராக அடிப்படையில் இருப்பாங்க.
யார சார் சொல்றீங்க?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சொன்னால் சிக்கலாகும். ஆர்த்தியும் வந்து கேட்டினா தன் கணவருக்கு வந்து
அவங்க இப்ப வரைக்குமே தன்னை வந்து ஆர்த்தி ரவின்னு அடையாளப்படுத்திக்க தான் விரும்புறாங்க.
அதுதான்மா ரெண்டு தரப்புலையுமே ஜெயம் ரவியும் வந்து கேட்டினா தன்னை ம தன் மனைவி மீது வந்து கேட்டினா தவறான குற்றச்சாட்டுகள் எதுவும் சொல்லவே இல்லை.
ஏன் சார் நிறைய சொன்னாரே சார், அவங்க பணம் பேய் புடிச்சவங்க.
நான் சொல்றது நான் சொல்றது வேற. ஸோ அதன் அதன் மூலமாக கேட்டால் உடல் ரீதியான தொடர்பு ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுக்கலாம், இன்னும் ஸ்ட்ராங் பொசிஷன் வந்துடுவாங்க.
ம்
அப்போ நமக்கு அந்த வாழ்க்கை வேணாம், இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம ஐக்கியமாயிடலாம்னு சொல்லிட்டு பலரும் கூட தடம் மாறி இருக்கிறாங்க. தடம் மாறி சில பேர் வந்து மீண்டும் வந்து பழைய தடத்துக்கே வர்றதுன்னு ஒன்று இருக்குது. அதனால தான் சில நேரங்களில் சில நிதானங்கள் வேணும். இப்போ நீ இப்படிக்கா போறியா, நான் இப்படிக்கா போறேன்னு சொன்னால் அங்கே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கடைசியில் பிள்ளைகள் தான் ஆனாதே எனக்கு.
சார், ஆர்த்தி எந்த விதத்திலையும் வந்து கெனிஷாவை காயப்படுத்தியோ இல்ல அவங்கள குறிப்பிட்ட எந்த வார்த்தையும் பயன்படுத்தல.
அவங்க ஒரு அதுதாம்மா அடி,
ஆனா கெனிஷா அவர்கள் தொடர்ந்து ஆர்த்திய வந்து
அதுதான் கெனிஷா மாதிரி பல பெனிஷா வனிஷா எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அங்கே கிளப்ல டான்ஸ் ஆடுற பொம்பளை தானேம்மா. இப்போ வந்து ஜெயம் ரவி ஜஸ்ட் கொஞ்சம் லெஃப்ட் ஆனார்னா அடுத்தது இன்னொருத்தர் ரெடியாக இருக்கிறாங்க.
கெனிஷாக்கா.
ஆமாம், அப்ளிகேஷனோட ரெடியாக இருக்கிறாங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷனும் போட்டாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற இன்னொரு பெண்ணோட வந்து சுற்றிட்டு இருக்கிறாரு, இணைச்சி பேசுகிறாங்கன்னு போது கேட்டால் மிகப்பெரிய இதை விட ஜெயம் ரவி வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வேற தண்டனை கொடுக்க முடியாது. அதனால தான் அந்த பெண்ணை வந்து ஒரு அரக்கியாக பார்க்குறாங்க கெனிஷாவை.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Taste Daily. Taste the Daily.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார். சார், கெனிஷா ஜெயம் ரவி விவகாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் ஹீலர்னு தன்னை அறிமுகம் செய்து கொள்கிற கெனிஷா வந்து எப்படி அவர்கிட்ட பேஷண்டா வர ரவிய அவங்க அப்படிதான் சார் சொல்லிக்கிறாங்க.
அப்படியா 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 அப்படி அறிமுகப்படுத்திட்டாங்களா?
நிச்சயமா அவங்க அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
அப்படியா? ஆ அப்படியா?
நிச்சயமா ஹீலர் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிற கெனிஷா அவருக்கு அவங்க கிட்ட பேஷண்டா வர ரவியை எப்படி ரிலேஷன்ஷிப்குள்ளே அழைச்சிட்டு போலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு பல சைக்காட்ரிஸ்ட் இப்ப என்ன சொல்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க சார் இதுக்கு.
ம் முதல்ல ஒரு விஷயமா, இவங்க வந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதா வந்து ஜெயம் ரவி இன்னும் டிக்ளேர் பண்ணவே இல்லை, பண்ணவும் முடியாது.
ம்
கோர்ட்டில் கேஸ் இருக்குது, சரிங்களா? ஒரு கல்யாணத்தில், ஒரு பிரபலமான ஒரு கல்யாணத்தில் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தாங்க. அந்த ஜோடியாக வர்றதை வச்சு செய்திகள் வந்து பார்க்குறோம். அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுது. ஜெயம் ரவி சைடில் ஒரு பர்சன்ட் கூட அவருக்கு சப்போர்ட்டாக யாரும் வந்து சொல்ல, எல்லாருமே தவறுன்னு சொல்கிறாங்க. நாமளும் அப்படி தான் சொல்கிறோம். இந்த மாதிரியான நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருக்கக்கூடாது. ஏன்னா ஜெயம் ரவியை பார்க்குற பார்வைன்றது கேட்டினா பெரும்பாலும் மெஜாரிட்டி, மைனாரிட்டின்னு கூட சொல்ல என்ன வந்து மேலே சொல்ல முடியும், ஃபீமேல் ஆடியன்ஸு மெஜாரிட்டி பீப்புள்னு கேட்டினா வந்து ரசிகைகள் வந்து ஜெயம் ரவியை கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க.
ம். ம்.
நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா.
நமக்கே கூட வந்து ஒரு ஆச்சரியமாக கூட இருக்குன்னு கேட்டால், ஏன்னா அவ்வளோ வந்து அவருக்கு முதல்ல சப்போர்ட் இருந்தது.
ம்.
கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து வீசுகிறாங்க, சிலர் கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. ஊடகங்களில் பேசக்கூடிய பலரும் கூட கேட்டினா அவர் கிட்டத்தட்ட ஒரு விமனைசன்ற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு வந்து அதில் இல்லை. இந்த இந்த மாதிரி ஜோடியாக வந்து அவங்க வந்து ஒரு மோசமான ஒரு உடை அணிஞ்சிக்கிட்டு, இல்லை ஒரே மாதிரியான உடை அணிஞ்சிக்கிட்டு ஒரு கணவன் மனைவி மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுற மாதிரி வந்ததில் வந்து யாருக்குமே உடன்பாடு இல்லை, எனக்கும் அதில் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஊடகங்களில் பேசக்கூடியவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப மோசமாக விமனைசர்ன்ற அந்த லெவலுக்கு பேசுகிறாங்களே, அதுலேயும் எனக்கு வந்து பார்வை இல்லை. ஏன்னா இங்கே பல சினிமாவில் பல விமனைசர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமனேசராக அடிப்படையில் இருப்பாங்க, இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
யார சார் சொல்றீங்க?
இப்போ சொன்னால் சிக்கலாகும். ஆனால் ஒரு பொது பார்வையில், ஒரு நியாய பார்வையில் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது ஒருபோதும் ஜெயம் ரவி வந்து ஒரு பெண் பித்தராவோ ஒரு விமனேசராக கேட்டால் வந்து பல குடும்பங்களை கெடுத்துட்டாரு, பிரிச்சுட்டாரு அப்படின்லாம் சில தகவல் இருக்குல்ல, எனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி புலம்புறாங்களே, அந்த மாதிரி யாரும் வந்து ஜெயம் ரவியை குற்றம் சாட்டினதே கிடையாது.
ம்.
நல்ல குடும்பத்தில் நல்ல தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்த பிள்ளை தான், நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவர் பெண் எடுத்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மா ஆர்த்தி இருக்கிறாங்களே, இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய நடவடிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவில் தான் அவங்களுடைய நடவடிக்கை இருக்க தவிர யாரும் வந்து எதிர்மறை விமர்சனம், அவங்க வந்து இப்படி வந்து ஒரு ஜாலியான பேர் வழி அப்படியான வந்து கேட்டால் வந்து சினிமா வட்டாரத்தில் வந்து கேட்டால் இவரோட தொடர்பு இருக்குது, அவரோட தொடர்பு, அந்த மாதிரி கிடையாது.
ஆமா.
ஒரு அழகான குடும்பம், கண்ணுக்கு முன்னாடி ஒரு அழகான குடும்பங்கள் வந்து செதஞ்சி சுக்குநூறாக உடையிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் ஒரே ஒரு நபர், கெனிஷா.
ம்.
இவருக்கு மனைவி மீது கருத்து வேற்றுமை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம், வலுவான குற்றச்சாட்டு எதுவுமே அவர் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி எந்த விதமான குற்றச்சாட்டும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, அவங்களும் சொல்லவே இல்லை. யாரு ஆர்த்தியும் வந்து கேட்டினா தன் கணவருக்கு வந்து
அவங்க இப்ப வரைக்குமே தன்னை வந்து ஆர்த்தி ரவின்னு அடையாளப்படுத்திக்க தான் விரும்புறாங்க.
அதுதான்மா ரெண்டு தரப்புலையுமே ரவியும் நீங்கள் சொல்லுங்க, ரவியும் நீங்கள் முதல்ல ஜெயம் ரவியும் வந்து கேட்டினா தன்னை ம தன் மனைவி மீது வந்து கேட்டினா தவறான குற்றச்சாட்டுகள் எதுவும் சொல்லவே இல்லை.
ஏன் சார் நிறைய சொன்னாரே சார், அவங்க பணம் பேய் புடிச்சவங்க.
நான் சொல்றது நான் சொல்றது வேற, நான் சொல்றது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
ம்.
புரியுதுங்களா? சராசரி குடும்பங்களில் வந்து சில விஷயம் நல்ல விஷயம் பண்ணுவாங்க, நமக்கு வந்து அது தப்பாக எடுத்துப்போம். செலவுக்கு பணம் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அந்த குடும்பத்தில் சேமிப்பில் ஏதோ இருக்கிறாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும். குற்றச்சாட்டுகள் சொல்லக்கூடியது கேட்டினா இந்த ஆண் பெண் உறவு சார்ந்த குற்றச்சாட்டுகள் வந்து அவங்களும் இவரை வந்து ஒரு விமனைசராக சொன்னது கிடையாது, இல்லை வந்து மோசமான ஒரு பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயம் ரவியை சொல்லவே இல்லை.
ம்.
குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அவர் பெரும்பாலும் அவர் குற்றச்சாட்டுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு செலவுக்கு பணம் கொடுக்கல, இது மாதிரி சின்ன சின்ன குற்றச்சாட்டுகள் தான் தவிர பெரிய வலுவான குற்றச்சாட்டுகள் வந்து அவர் எதுவும் சொல்லலை. ஸோ என்ன நான் என் பார்வையில் சொல்ல கேட்டேன்னா உறவுகள் காயப்படாமல் இருக்குன்னா சில பேர் பேசாமல் இருந்தால் கூட நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நம்ம தெரிஞ்சால் ஒரு விஷயத்தை பேசுகிறோம், ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு நம்ம சொல்கிறோன்னு கேட்டோம்னா அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஏதாவது வலிமையான ஒரு ஆதாரம், வலுவான ஆதாரம். நீங்கள் இப்போ ஒரே ஒரு இந்த ஒரு காட்சியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அவர் அவரோட பயணப்படுறாங்க, இல்லை அந்த பெண்ணை வந்து இன்ஸ்டால ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அந்த பெண்ணோட நடவடிக்கையை பொறுத்து இந்த பெண்ணோட இந்த ஆள் வராரா, யாரோட யார் பயணப்படுறன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இன்ஸ்டாவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கெனிஷா வந்து எவ்வளோ மோசமாக வந்து அவங்களுடைய ஆபாச உடை, நடை, உடை, பாவனை இதெல்லாம் இருக்குன்றதை பார்த்துங்க. அந்த மாதிரியான ஒரு பெண்கிட்ட வந்து இவர் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்காக போனார், அந்த பெண்ணுக்காக அவன் கேட்டால் தன்னுடைய வாழ்க்கையை துறக்கிறாரா அப்படின்ற அந்த ஒரு வரமுறை கேட்டால் மோசமாக விமர்சிக்கப்படுறாங்க. அந்த விமர்சனம் கூட ஒரு எல்லை மீறி ஒரு ஒரு விமனைசர்ன்ற அந்த அளவுக்கு கொண்டு போயிடக்கூடாது. விமனைசர்னா பல பெண்களோட தொடர்புல இருக்கிறவர். ஒரு கட்டின மனைவியை விட்டுட்டு, நம்பிக்கை உள்ள ஒரு மனைவியை விட்டுட்டு, காதல் மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட ஒரு பயணப்படுறாரு கேட்டினா அவர் ஏதோ ஒரு கெட்ட ஒரு சூழல் இருக்கிறாரு, ஒரு தவறான புரிதல் கூட இருக்கலாம். ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி திடீர்னு வரக்கூடிய அவசியம் என்ன? ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கலாம். அந்த ட்ரீட்மெண்ட்டில் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா அந்த பெண் மீது கொஞ்சம் அவருக்கு வந்து பற்றும் பரிவும் ஏற்பட்டிருக்கலாம், அந்த பெண் மீது கூட ஒரு பரிதாபம் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதனால கேட்டால் இந்த அப்போ நான்
சரி, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயம் ரவியை பத்தின எல்லா தகவல்களும் கெனிஷாக்கு தெரிஞ்சதுனால அவரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க எல்லா காரி காயும் நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே இந்த தவறு இந்த தவறு பல ஆண்கள் செய்வாங்க, பெண்கள் கூட செய்வாங்க. தன் கணவன் கணவன் மீது ஆயிரம் கருத்து வேற்றுமை இருந்தாலும் அதை இன்னொரு ஆண்கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அதே மாதிரி ஒரு மனைவி மீது எவ்வளோ குறைகள் இருந்தாலும் இன்னொரு பெண்கிட்ட வந்து அதை வந்து பகிரக்கூடாது. இந்த மாதிரியான வந்து பகிர்தல் வந்து ஒரு நட்பு அடி அடிப்படையில் மா பகிர்ந்துக்கும் போது, ஷேர் பண்ணிக்கும் போது ஒருவர் மீது ஒருவர் வந்து கேட்டினா வந்து அது காதல் வாய்ப்படுறதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு வகையான என்ன சொல்ற ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு ஏற்படும். இதை காதல்னா கொச்சப்படுத்தக்கூடாது, சரிங்களா? ஸோ அதன் அதன் மூலமாக கேட்டால் உடல் ரீதியான தொடர்பு ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் ஸ்ட்ராங் பொசிஷன் வந்துடுவாங்க.
ம்.
அப்போ நமக்கு அந்த வாழ்க்கை வேணாம், இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம ஐக்கியமாயிடலாம்னு சொல்லிட்டு பலரும் கூட தடம் மாறி இருக்கிறாங்க. தடம் மாறி சில பேர் வந்து மீண்டும் வந்து பழைய தடத்துக்கே வர்றதுன்னு ஒன்று இருக்குது. வழி மாறி போனாலும் கூட மீண்டும் அந்த வழியை, இப்போ எப்படி நம்ம ஒரு காட்டுப்பாதையை நம்ம நடந்து போகும்போது ஒரு ஒற்றையடி பாதையில் நம்ம என்ன செய்யணும்னா ஒரு ஷார்ட்கட்டில் போயிடலாம்னு சொல்லிட்டு சர்வீஸ் ரோட்டில் போவோம்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் போய் முட்டில் போய் நிற்கணும்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க மேலே வந்து கேட்டிங்கன்னா பைபாஸ் போயிட்டு இருக்குது, நீங்கள் தேவையில்லாமல் இந்த சர்வீஸ் ரோடு வந்துட்டீங்க. நம்ம மறுபடியும் ரிவர்ஸில் வந்து மறுபடியும் வந்து அந்த பாதையை அடையிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும், தேவையில்லாத லேட்டு, ஷார்ட்கட்டில் போகலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வழி மாறி போய் மறுபடியும் வந்து சரியான பாதைக்கு வரக்கூடிய உண்டு. இல்லை வந்து முட்டு சந்தில் போய் வந்து விழுந்து சத்தவனும் உண்டு. காலமே வந்து காலத்தை வீணாக்கிறவங்களாம் உண்டு. பல பேர் வந்து மாதிரி கேட்டிங்கன்னா காலத்தை வீணாக்கியிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து ரியலைஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த வாழ்க்கை இல்லாமல் போயிடும். அதனால தான் சில நேரங்களில் சில நிதானங்கள் வேணும். இப்போ நீ இப்படிக்கா போறியா, நான் இப்படிக்கா போகிறேன்னு சொன்னால் அங்கே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கடைசியில் பிள்ளைகள் தான் அனாதையாக நிற்கும். பல பேருக்கு அது நடந்திருக்கு.
ஏன்னா சார் ம்.
அந்த வகையில் இந்த அம்மா வந்து ஆர்த்தி வந்து நிதானமாக இருக்கிறாங்க. தன் கணவன் வந்து வழி தவறி போனவர் மீண்டும் திரு திரும்பி வந்துடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சார், ஆர்த்தி எந்த விதத்திலையும் வந்து கெனிஷாவை காயப்படுத்தியோ இல்ல அவங்கள குறிப்பிட்ட எந்த வார்த்தையும் பயன்படுத்தல.
அவங்க ஒரு அதுதாம்மா அடி,
ஆனா கெனிஷா அவர்கள் தொடர்ந்து ஆர்த்திய வந்து குற்றச்சாட்டம் பண்ணிட்டே இருக்காங்க.
அதுதான் இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஆர்த்திக்கு ஏன் வந்து இந்த விஷயத்தில் வந்து அதாவது கட்டினா அடுத்த ஒரு வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் பேசுகிறத நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
அந்த ஆர்த்திக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்? அவங்களுடைய நடவடிக்கை தான் சரியான நடவடிக்கை. அவங்க வந்து இந்த பெண்ணை வந்து ஒரு பொருட்டாவே நாங்கள் மதிக்கலை. நல்ல குடும்ப பெண்கள் வந்து இது போன்ற கேவலமான இன்னொருத்தருடைய வாழ்க்கையை வந்து ப வந்து பகிர்ந்துக்கிற இல்லை பறிக்கிற வந்து ஒரு பெண்ணை வந்து மதிப்பே கொடுக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
ஆனா கெனிஷா தொடர்ந்து வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்களே சார் ஆர்த்தி மேல.
அதுதான்மா நான் சொல்கிறேன். அது நல்லா அது வந்து கேட்டினா மக்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஆதரவு எல்லாம் யாருக்கு இருக்குது?
ஆர்த்திக்கு
ஆர்த்திக்கு இருக்குது. கனிஷா ஒரு பர்சன்ட்டு ஒரு நபர் யாராவது ஒரே ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்கள்.
இல்ல இல்ல
ஜெயம் ரவிக்காவது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து வந்து ஆயிரத்தில் ஒருத்தர் வந்து அவருடைய அது கூட அவர் சொல்றாரு, அவருடைய வாழ்க்கைன்னு தான் சொல்கிறாங்க. அவர் செய்து சரின்னு தான் சொல்லவே இல்லை. அப்போ அந்த கெனிஷாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான பார்வை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வழிப்போக்கர் தான். எப்படி வந்து இந்த ரயில் சிநேகம்லாம் எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு வழிப்போக்கர். அவங்க வந்து ஜெயம் ரவி வந்து கொண்டா ஒரு பயணத்தில் வந்து அவங்க ஜஸ்ட்டு வந்து வந்துட்டு போகிற ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க தவிர அவங்கள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவர் குடும்பம் நடத்துகிற அளவுக்குலாம் வந்து போயிடுவார்லாம் யாரும் கற்பனை பண்ணிக்குவாங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்களே வந்து இவரை விட்டு விலகி போயிடுவாங்க. இதை விட வந்து இப்போ இன்றைக்கி நான் கேட்குற கனிஷா கனிஷா வந்து பெரிய ஹீலர்ன்றதுனால இப்போ வந்து இவ்வளோ பெரிய விளம்பரப்படுத்தி இவ்வளோ பெரிய ஆளாக தெரிகிறாங்களா?
இல்ல.
பிரபலமாக தெரிகிறாங்க, பெரிய ஆள் இல்லை, பிரபலமாக தெரிகிறாங்களா? ஜெயம் ரவின்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய நடிகர்கிட்ட வந்து இவங்க வந்து பழக்கம் ஏற்பட்டதுனால தான் இன்றைக்கி பிரபலமாக வந்து பேசப்படுறாங்க. இல்லைன்னா அந்த கெனிஷா மாதிரி இவங்க வந்து கோவா போனீங்கன்னா தெரியும், கெனிஷா மாதிரி பல பெனிஷா வனிஷா எல்லாம் நிறைய இருக்கிறாங்க அங்கே.
ம்.
கிளப்பில் டான்ஸ் ஆடுற பொம்பளை தானேம்மா. நான் கொச்சப்படுத்தலை, அவங்க ப்ரொஃபஷன் தான் நான் சொல்கிறேன். பெரிய சொல்லிக்க வேண்டியதான் ஹீலர்னு சொல்லிட்டு.
அப்படிப்பட்டவங்கள தானே சார் ரவியும் லைக் பண்றாரு.
அம்மா சைக்காட்ரிஸ்ட் நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இங்கே தேர்ந்த சைக்காட்ரிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. இந்த உளவியல் படிக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் தேர்ந்தவங்க இருக்காங்க. இதெல்லாம் அரையும் குறையுமா ஏதோ படிச்சுட்டு வந்துட்டு
இப்ப அவங்க தான் சார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சைக்காட்ரிஸ்ட் ஹீலர்னு அறிமுகப்படுத்திக்கிற அடையாளப்படுத்திக்கிற கெனிஷா பேஷண்ட் கூடவே உறவுல இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு.
இல்லை அது இப்போ நீங்கள் அது தொழிலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சைக்காட்ரிஸ்ட் ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே துரோகம் தானே.
ம் நிச்சயமா.
இப்போ பாருங்கள், இப்போ ஜெயம் ரவி மாதிரி பல பேர் வந்து அப்ளிகேஷனோட ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து ஜெயம் ரவி ஜஸ்ட்டு கொஞ்சம் லெஃப்ட் ஆனார்னா அடுத்தது இன்னொருத்தர் ரெடியாக இருக்கிறாங்க.
கெனிஷாக்கா
ஆமாம், அப்ளிகேஷனோட ரெடியாக இருக்கிறாங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷனும் போட்டாங்க. அதனால் வந்து என்னை கேட்டாலும் கேட்டால் வந்து ஒரு மனைவி மீதான வந்து ஒரு ஒரு அளவற்ற ஒரு கோபம் கூட நம்ம வச்சுக்க முடியும். இது எல்லா கணவருக்கும் வருமே. மனைவி மீது கோபப்படக்கூடாதா? எல்லாருக்கும் வரும். சராசரி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே கேட்டால் அந்த அந்த கோபம் டெம்பரரியாக இருக்கும், அவ்வளோதான். அந்த டெம்பரரி பீரியடை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
சார் கோவம் இருக்கிறதுனால ஒரு பெண் ஒரு பெண் கூட உறவுல இருக்கிறது நியாயமா சார்?
யார்? அப்படி இல்லைம்மா, இங்கே தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு கேப் விடும்போது அந்த கேப்பை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரு இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளியில் வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் அதனால தான் நான் ஜெயம் ரவி நான் வந்து பெரிய வந்து சார்ஜஸ் பண்ண மாட்டேன். இவங்க சொல்கிறாங்களே, மற்றவங்களாம் பேசும்போது சொல்கிறாங்களே, ஜெயம் ரவி வந்து விமனைசரு அப்படின்னு சொல்லிட்டு. விமனைசர்னா கடந்த இருபது வருஷமாக ஏதாவது ஒரு நடிகை வந்து குற்றம் சாட்ட சொல்லுங்கள், ஜெயம் ரவி இப்படிப்பட்ட நபர், எத்தனை நடிகர் மீது எப்படியான குற்றச்சாட்டுகள்லாம் வருது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
மேபி கெனிஷா நல்லவங்களா கூட இருக்கலாம்ல சார்?
போகிற போகல வேறுமா அந்த மீடியாவில் பேசும்போது வியூவர்ஸுக்காகலாம் பேச முடியாது. நியாயத்தை பேசணும், தர்மத்தை பேசணும். எந்த வகையில் நீங்கள் வந்து ஜெயம் ரவி இந்த ஒரே ஒரு எரர் தாண்டி இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நடிகையோட ஒரு கிசுகிசுக்கப்பட்டாரா?
இல்ல.
அப்போ இந்த சூழ்நிலை வர்றதுக்கான கேட்டால் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த இடைவெளியை வந்து இவங்க பயன்படுத்திட்டாங்க, அவ்வளோதான். ஒரு ஹீலர்கிட்ட போய் பேசும்போது மனம் வந்து வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு பர்சனலாக வந்து பல விஷயங்களை வந்து கொட்டும்போது அவங்க வந்து இதை வந்து இந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிறாங்க.
அப்ப கெனிஷா ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஜெயம் ரவி யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஃபேமஸ் ஆகணும் இல்லைம்மா, இப்போதைக்கு கேட்டால் வந்து ஒரு பிரபலமான நடிகர், பணம் பணம் இருக்குது, ஒரு என்ன கேட்டால் ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் நம்ம வந்து ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து சாத்தியப்படாது. காரணம் கேட்டால் அவங்களுடைய ப்ரொஃபஷனலே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல இப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஜெயம் ரவி வந்து ஒரு நல்ல மனிதர்ன்ற அந்த ஒரே ஒரு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பாயிடும்.
ம்.
ஜெயம் ரவி நல்ல மனிதன்றதுனாலே தன் மனைவி மீது உள்ள சின்ன சின்ன குறைகளை வந்து குடும்பத்தில் நடக்கிற சில விஷயங்களை இன்னொருத்தர்கிட்ட அவர் பகிர்ந்துட்டு இருக்கிறாருன்றதுக்கு ஒரு அடையாளமாக எடுத்துக்க முடியும். இதே அவன் வந்து ஒரு கன்னிங் மைண்டாக ஒரு கல்பிரிட்டாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து கேட்டால் வந்து அவன் ஏமாத்துறவனா இருந்தான்னு வச்சுங்க, அப்போ அவனுடைய நடவடிக்கை.
ம்.
இவர் வந்து கொஞ்சம் வெள்ளையந்தியாக தனக்கு ஏற்பட்ட வந்து மனக்குறைகளை வந்து இன்னொருத்தர்கிட்ட பெண்கிட்ட பகிர்ந்துக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். நான் தான் ஏற்கனவே சொல்கிறேனே, ஒரு ஆண் ஒரு கணவன் வந்து தன் மீது மனைவி மீது எவ்வளோ குறைகள் இருந்தாலும் அது இன்னொரு பெண்கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அதே மாதிரி தான் சொல்கிறேன், இன்னொரு ஒரு ஆணை வந்து கணவன் வந்து அவங்ககிட்ட இருக்க குறையை வந்து இன்னொரு ஆண்கிட்ட வந்து ஒரு பெண் பகிர்ந்துக்கூடாது, ஒரு மனைவி பகிர்ந்துக்கூடாது. அப்படி பண்ணால் இந்த மாதிரியான சிக்கல்கள் வந்து வரும்.
கெனிஷா வலையில ரவி விழுந்துட்டாரு.
வலையில கிளையெல்லாம் கிடையாது. இவர்னா வலையில் விழுத்துக்குன்னா மீனா இவர், அப்படிலாம் கிடையாது, வலையெல்லாம் கிடையாது.
ம்.
இப்போதைக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு பேட் சுச்சுவேஷன், ஒரு என்ன கேட்டினா ஒரு கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார். இது வந்து எனக்கு தெரிஞ்சது கேட்டினா நீண்ட காலம் இந்த வழக்கு பயணிக்குமானால், இந்த நீண்ட காலம் இந்த வழக்கு நடக்குமானால், இந்த விவாகரத்து வழக்கு நடக்குமானால் இவர் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என் என்னுடைய அனுபவத்தில் நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், ஒரு சின்ன ஒரு ஒரு லைன் சொல்கிறேன், அது அனுமதிங்க. ஒரு விவாகரத்து வழக்கு போகுது, பெரிய குற்றச்சாட்டாக அவங்க அவங்க மேலே எதுவுமே இல்லை. மனமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது, இத்தனைக்கும் பிள்ளைகள் கூட கிடையாது அவங்களுக்கு.
ம்.
மன வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன இப்போ வந்து ஒரு ஈகோ பிரச்சனையில் ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. ரெண்டு தரப்பு குடும்பத்துக்கும் பெரிய தள்ளு முள்ளு சண்டை நடக்குது. விவாகரத்து அப்ளை பண்ணுறாங்க. நீதிமன்றத்தில் நடக்குது, சென்னை ஹைகோர்ட்டில் நீதிமன்றத்தில் தான் வந்து நடக்குது. ரெண்டு சைட்லேயும் வந்து கேட்டால் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. விவாகரத்து முதல் கேஸ் முதல் டேட்டு அந்த வரும்போது மனு தாக்கல் பண்ணும்போது இந்த சைடில் வழக்கறிஞர் ஒரு பதினஞ்சு பேர், அந்த சைடில் ஒரு வழக்கறிஞர் ஒரு பதினஞ்சு பேர். நான் கூட ஒரு பார்வையாளராக தான் நான் பார்க்குறாங்க. சரி, ஏன்னா வந்து அந்த குடும்பம் வந்து ஓரளவுக்கு அறிமுகமான குடும்பம் தான். அங்கே வந்து எப்படின்னா வந்து எந்த சைடும் போகாமல் நம்ம போய் பார்க்கணும். ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு ஒரு வாய்தா ரெண்டு வாய்தா போச்சுங்க. ரெண்டாவது வாய்தா மூணாவது வாய்தான்னு நினைக்கிறேன். இந்த சைடில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க, அந்த சைடில் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே தள்ளி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் அந்த சைடில் ரெண்டு பேர், இந்த பெண்ணு கூட வந்து ரெண்டு பேர், அப்பா அம்மாவோ அந்த அண்ணன் தம்பி இந்த மாதிரி ரெண்டு பேர், இந்த சைடில் ரெண்டு பேர். அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒருத்தர், அந்த சைடில் அவங்க மட்டும் வராங்க, பெண் சைடில் அந்த பெண் மட்டும் வராங்க, இவங்க சை இவங்க மட்டும் வராங்க.
ம்.
மதியத்துக்கு மேலே கேஸை தள்ளி வைக்கிறாங்க. சாப்பிட்றது இவங்க டிஃபன் கேரியர் எடுத்து வந்து சா தனியாக சாப்பிட்றாரு, அவர் ஒரு மூலையில் கட்டு சாதம் வச்சு சாப்பிட்றாரு. இப்படி தான் வழக்கு நடந்துகிட்டே இருக்குது. இப்படியே போன்னு கேட்டால் ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படியே இதுக்குள்ளே வெக்கேஷன் வருது. இப்படி போகும்போது கேட்டிங்கன்னா நாட்கள் ஓடுது. ஒரு நாள் வந்து விசாரணைக்கு வந்துட்டு இருக்கும்போது கேட்டிங்கன்னா வந்து அந்த பெண் வந்து காலையில் அந்த வெயிலில் அவங்க வந்து நடந்து வந்தது. வழக்கு ஆரம்பிக்கும் போதே கேட்டால் பத்தரை மணிக்கு மயக்கச்சு விட்டாங்க. ஓடி வந்து தூக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா கணவர்.
ம்.
தூக்கி மடியில் வச்சுன்னு கேட்டிங்கன்னா தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கத்துறாரு. யாருக்கிட்டையும் தண்ணி இல்லைங்க. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க, யாராவது தண்ணி எடுத்துட்டு வாங்களா, யாராவது தண்ணி எடுத்துட்டு வாங்களா, தண்ணி எடுத்துட்டு வாங்க சொல்லிட்டு கேட்டேன். இவன் விட்டு போக வேண்டியதானே, நீ தான் விவாகரத்து வந்து அப்ளை பண்ணிட்டேலடா, போக வேண்டியதானே. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எல்லாரும் திட்டலாம், தண்ணி கொடுக்குற சரி தண்ணி எடுக்கணும். அப்புறம் தண்ணி எடுத்து தெளிச்ச உடனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் இன்னும் சாப்பிடலன்னா அப்புறம் ஜட்ஜி எல்லாம் பார்த்துன்னு கேட்டேன்னா அந்த கேஸை வந்து தள்ளி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த கேஸை விசாரிக்கணும். அதுக்கப்புறம் ஓரமாக வராண்டாவில் கொண்டு வந்து அவனே உட்கார வச்சு, என்ன காலைல சாப்பிடலையா நீ? ஆ நான் சாப்பிடல ம் வந்து இது உங்களுக்குள்ள அந்த இது நடக்குது.
ம்.
அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே அந்த கேஸ் வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே இதை வழக்கறிஞர் பார்த்துட்டு சொன்னது, ரெண்டு பேருமே பக்கத்தில் ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த வந்து அந்த ஹைகோர்ட்டுக்கு எதிர்க்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க.
ஒரே டேபிளில் ரெண்டு பேரும் எதிர் எதிர்க்க உட்காந்து சாப்பிட்டு பேசிக்கினா சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கேஸ் எதுக்கு நடத்தணும்? முடிஞ்சிச்சு இல்லை? இப்போ புரியுதுங்களா? கூட இருக்கிற கூட்டங்களால் கூட சில நேரங்களில் அந்த மாதிரி நடக்கும்.
அந்த மாதிரி ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்தும் ஆயிரும்ன்றீங்களா?
அதுக்கப்புறம் அந்த கேஸே என்ன நடந்துச்சுன்னா அந்த கேஸை அதுக்கப்புறம் விட்ரா பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் நடத்தி இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்குமா. அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. ரெண்டு வந்து வக்கீல்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, அந்த கேஸை நீ இனிமேல் நடத்தக்கூடாது, நீங்கள் எல்லாம் இன்னும் சமாதானமாக போயிடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் என்ன. அதை தாண்டி ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது நம்ம சொல்லக்கூடாது, ஆனால் ரெண்டு பேரும் நீங்கள் இப்போ போயிடுறதான் கரெக்டு இப்படி சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கி அனுப்பிச்சு விட்டாங்க. முடிஞ்சிச்சு. ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் ஆவேசமாக ஓடக்கூடியதுதாம்மா. காவல் நிலையத்திலே இந்த குடும்ப விஷயங்கள் போனால் சில உத்திகள் கையை கடைபிடிப்பாங்க போலீஸ் அதிகாரிகள், தெரியுமா? இந்த குடும்ப விவகாரத்தில் இந்த பொண்டாட்டி பிள்ளைங்க அடிச்சுக்கிட்டு போனாங்கன்னு, இந்த பொண்டாட்டி இந்த கணவன் மனைவிலாம் அடிச்சுக்கிட்டு போனாங்கன்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில வாய்தா போடுவாங்க. ஐயா இல்லை காலைல வாங்க சாயந்தரம் வாங்கன்னு சொல்லி இழுத்து அடிப்பாங்க. ஐயா வரல, சாயந்தரம் பந்தோபஸ்து போயிருக்காரு, நீங்கள் சாயந்தரம் வாங்க, மறுநாள் காலைல போவாங்க, மத்தியானம் வாங்க, மறுபடியும் சாயந்தரம் வாங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் இழுப்பாங்க.
ம்.
எதுக்கு? அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சமரசமாகி சமாதானமாக போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு தரப்புலையும் நான் குறை சொல்ல மாட்டேன். இது எல்லா குடும்பங்கள்லையும் நடக்கிற சராசரி விஷயங்கள். இது நான் ஒருபோதும் வந்து கேட்டால் நான் உயர்வாக நான் நினைக்கிறது கேட்டால் ஆர்த்தி ஆர்த்தியோட முடிவு, அந்த பிள்ளைகளுக்காக வாழணும்னு சொன்ன அந்த முடிவு நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். அதே சமயத்தில் நான் ஜெயம் ரவி வந்து ஒரு விமனைசர் சொல்லிட்டு சிறுமைப்படுத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் அந்த மாதிரி நபர் கிடையாது. கடந்த காலத்தில் அப்படின்னா அடையாளப்பட்டிருப்பார். அவர் அந்த மாதிரி நபர் கிடையாது.
நிச்சயம்.
அவர் வந்து ஒரு ஆஜானுபாகவான வந்து ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கிற ஒரு ஹீரோ. பல பேர் நம்ம சொல்லணும், எல்லாரும் பெரிய அழகான ஹீரோன்னு சொல்ல முடியாது. உள்ளமும் அழகு தான் அவருக்கு, உருவம் மட்டுமே கிடையாது, உள்ளமும் அழகான மனிதர் தான். குரல் கூட ரொம்ப எனக்கு பிடிக்கும், ஜெயம் ரவியோட குரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து கேட்டால் காலம் இருக்குது, கொஞ்சம் காத்திருப்போம். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு நம்மளை காயப்படுத்தி உறவுகளை பிரிக்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. சே முடிஞ்சால் சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா முடியலன்னா போயிடணும். அவன் நம்ம எக்கு தப்பாக நிறைய பேசி அவரை வந்து வன்மத்தை கொட்டி அவர் காம லீலைகள் சில பேர் போகிறத பார்க்குறேன். நியாயம் வேணாமா? காம லீலைகள் பண்ணுற அளவுக்குலாம் வந்து ஜெயம் ரவி வந்து அவ்வளோ மோசமான ஆள்லாம் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை ஒருத்தர் வந்து லைஃப்பில் கிராஸ் ஆகி அங்கே வந்து குடும்பத்தை சுக்குநூறாக உடைக்கிறாங்க. அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை மேலே வந்து கட்டினா அதை வந்து கலசி விடுறதை விட கட்டினா சேர்த்து வைக்க பார்க்கணும் முடிஞ்ச வரைக்கும்.
சார், ஒரு ஆய்வுல எட்டு முதல் பதினான்கு வயதுல இருக்க குழந்தைங்களுடைய பெற்றோர்கள் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்கன்னா அது மனதளவிலும் உடல் அளவிலும் அந்த குழந்தைகளை ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப ஜெயம் ரவியோடைய இரு மகன்களுடைய வயது பத்து பதினான்கு தான். இப்படி இருக்கும்போது இப்ப மகன்களை கூட யோசிக்காம ரவி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
இல்லை, கணவன் மனைவி கருத்து வேற்றுமையில் விவாகரத்து முடிவு எடுக்கிறாங்கம்மா. அவங்க ஒருபோதும் வந்து பிள்ளைகளுடைய எதிர்காலம் பார்க்கறது இல்லை.
நிச்சயமா.
அரிதிலும் அரிதாக இந்த மாதிரியான நல்ல பெண்மணிகள் வந்து ஆர்த்தி மாதிரி, லலிதா குமாரி, பிரகாஷ்ராஜோட மனைவி இருந்தாங்க முதல் மனைவி லலிதா குமாரி, இந்த மாதிரியான சினிமா வட்டாரங்கள்லாம் சொல்கிறேன் இன்னும் கூட பலரும் கூட இருக்கிறாங்க.
ம், ம்.
பிள்ளைகள் மீது வந்து அக்கறைப்பட்டு அவங்களுக்கு போதும் இந்த வாழ்க்கை, நம்ம வந்து கணவன் மனைவி வாழ்க்கை வேணாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து உணர்வுகள் ஒன்றும் மங்கி போயிட போகிறதில்ல. ஆனாலும் தியாகம்ன்ற அந்த அடிப்படையில் பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணி தான் அந்த வாழ்க்கையை அவங்க நடத்துகிறாங்க.
ம்.
வேற எந்த ஆணோட தொடர்பு வச்சுக்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க தனிமைப்பட்டு அவங்களுக்கான வாழ்க்கை பிள்ளைகளோட ஐக்கியமாகி கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தின்னு அப்படி வந்து வாழ்க்கையை வந்து வாழறாங்க. நம்ம பார்க்குறோம். இது வந்து ரொம்ப வந்து மதிக்கக்கூடிய வந்து ஒரு பெண்ணாக தான் நம்ம வந்து ஆர்த்தியை நம்ம பார்க்குறோம். ஆனால் அது இல்லாமல் கணவன் இந்த பக்கம் போகிறான், நம்ம இந்த பக்கம் போகணும்னு சொல்லிட்டு பலரும் கேட்டால் பிள்ளைகளை வந்து கணக்கில் எடுத்துக்காமல் விவாகரத்துகள் நடக்குது. நீதிமன்றம் வந்து என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெல்ஃபேர், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெல்ஃபேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண ஆதாயங்களையும் அந்த வாழ்க்கைக்கான உத்தரவாதங்களையும் வந்து செஞ்சு கொடுக்குது நீதிமன்றம். இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு ஜீவனாம்சம் வாங்கி இல்லை அந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கான வந்து நீங்கள் தொகையை டெபாசிட் பண்ணணும், இதை வந்து கார்டியன் போட்டு அர்த்தம் இதெல்லாம் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்ல நீதிமன்றம் செய்யுது.
ம், ம்.
ஆனால் உளவியல் ரீதியாக வந்து அந்த பிள்ளைகளுக்கான என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்து, அதுக்கு என்ன நிவாரணம்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தேடின மாதிரி எனக்கு தெரியல. இப்போ ஒரு வளர்ந்த பிள்ளைகள் இப்போ வந்து எல்கேஜி யூகேஜின்னு வச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு பெருசாக தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது அந்த பிள்ளைகள்.
ம்.
ஆனால் ஒரு வளர்ந்த பிள்ளைகள் இரண்டாம் கட்ட நிலையில் இருப்பாங்க தெரியுங்களா, இந்த மாதிரி இந்த டீன் ஏஜில் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
குறிப்பாக நான் சொல்கிறேன், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும், பெண் பிள்ளையாக இருந்தால் கிட்டத்தட்ட வந்து வாழ்க்கை முழுவதுமே தேவையில்லை. ஏன்னா இந்த குழந்தையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு துணை வந்து துணைனா ஒரு பாதுகாப்பு தேவை. அது அப்பா அம்மா சைடுலேருந்து ஒரு பாதுகாப்பு தேவை. அதுவும் குறிப்பாக வந்து ஆண் பிள்ளைகளுக்கு வந்து கேட்டிங்கன்னா பன்னெண்டு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும், இல்லை பதினெட்டு வயசு வரைக்கும் இருபது வயசு வரைக்கும் சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லைன்னா அந்த பிள்ளைகள் வந்து திசை மாறி போயிடும். ஸ்ட்ரைட்டாக சொன்னால் பொறுக்கி ஆகிடும்.
ம்.
உண்மை இது.
ஏன்னா ஆர்த்தியும் உருக்கமா போட்டது என்னன்னா, என்னுடைய இரு மகன்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதான் சொல்லியிருந்தாங்க.
அதுதாம்மா இப்போ இந்த பிள்ளைகளுக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ இயல்பாக நடக்கும்ல. இப்போ இந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளாக இருப்பாங்க. அது படித்த, அதாவது கட்டின நல்ல ஒரு பணக்கார குடும்பத்தில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த இணையம் மூலமாக பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா.
இப்போ சாதாரண இப்போ வந்து பள்ளிக்கூடங்களில் எல்லா பள்ளிக்கூடங்களையும் இப்போ தெரியுது பிள்ளைகளுக்கு வந்து செய்தி உடனே வந்துடுது, செல்ஃபோன் மூலமாக வந்துடுது. இந்த மாதிரியான பிள்ளைகளுக்கு வந்து அந்த வட்டாரமே சினிமா வட்டாரத்தில் சார்ந்த பிள்ளைகளும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க படிக்கிற பள்ளிக்கூடங்களில்.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பகிர்ந்துக்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு இந்த வயசுல மிகப்பெரிய தீராத ஒரு ஒரு மனவலி, அது சொல்ல முடியாத ஒரு மனவலி இருக்கும். ஒரே ஆறுதல் அப்பா தான். எந்த பிள்ளைகளுக்கு எல்லா கஷ்டங்களுக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் யார் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அப்பா தான்.
அதுவும் அந்த அப்பா வந்து வேற ஒரு பொண்ணு கூட நிக்கிறாங்கன்னும் போது எவ்வளவு மனவலி
அதனால தான் நான் சொல்கிறேன், அப்போ வந்து தன்னுடைய யார்கிட்ட நம்ம ஆதரவு தேடி போவோம் பிள்ளைகள்னு கேட்டால் அப்பா கிட்ட போவோம், இல்லை அம்மா கிட்ட போவோம். அம்மா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்துக்கு அப்பா கிட்ட போவாங்க. ஏன்னா அப்பா தான் ஹீரோ. அப்போ அந்த அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற இன்னொரு பெண்ணோட வந்து சுற்றிட்டு இருக்கிறாரு, இணைச்சி பேசுகிறாங்கன்னு போது கேட்டால் மிகப்பெரிய, இதை விட ஜெயம் ரவி வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வேற தண்டனையே கொடுக்க முடியாது.
ம், சரியா சொன்னீங்க.
இதை நான் வந்து ரொம்ப உரிமையோடு எடுத்து சொல்கிறேன். ஜெயம் ரவி தன் பிள்ளைகளுக்கு இதை விட மிகப்பெரிய கொடூரமான வந்து கொடிய தண்டனை வந்து வேற எதுவுமே கொடுக்க முடியாது இனி வந்து ஒரு காலத்தில். அப்போ இதுதான் நமக்கு அங்கே. அதனால தான் அந்த பெண்ணை வந்து ஒரு அரக்கியாக பார்க்குறாங்க கெனிஷாவை.
ம்.
நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் போடுங்க, பயப்படாதீங்க, தைரியமா. நான் என்ன கேஸ் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். கெனிஷா வந்து ஒரு அரக்கி. ஆர்த்தியை பற்றி பேசுறதுக்கு கடுகளவு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத பெண். அவங்க பூர்வீகத்தை நம்ம ஆராய வேண்டிய அவசியமே இல்லை.
சார், இதுல ஆர்த்தியே பிளாக்மெயில் பண்றாங்களே சார் கெனிஷா.
சாதாரண விஷயம். நீங்கள் நீங்கள் அதுதான் நான் கேட்கறது என்னன்னா, ஒரு ஒரு ஹீலர் நீங்கள் வந்து குணப்படுத்தணும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பிள்ளைகளுடைய மனசு என்ன மாதிரி பாதிக்கப்படுன்றது கூட நீ தெரிஞ்சுக்காம நீ என்ன ஹீலராகி கிழிச்சன்றது ஒரு கேள்வி இருக்குது ஒன்று.
அத சொல்லுங்க.
அதுதான் சொல்கிறேங்க. நீதிமன்றம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இனி ஒரு காலங்களில் என்னுடைய சின்ன ஒரு சஜஷன் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான பிள்ளைகள் ஒரு பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும், ஒரு மேஜர் ஆகிற வரைக்கும் இந்த மைனர் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டைவர்ஸே கொடுக்கக்கூடாதுன்ற நான்.
ம்.
நீங்கள் பாரு மிஷின் மாதிரி பெற்று போட்டு நீங்கள் வந்து நீ இப்படி போ நான் அப்படி போகிறேன்னு சொல்லி போயிட்டு, இப்போ வந்து இங்கே வந்து ஒருத்தர் மட்டுமே கிடையாது, இந்த ரெண்டு இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கடமை இருக்குல்ல. ஆர்த்திக்கு மட்டுமே கடமை இல்லை, கடமை இல்லை, ஜெயம் ரவிக்கும் கடமை இருக்குது.
ம்.
ஏன்னா கடமை இருக்குன்னு சொல்லிட்டு நீ பணம் மட்டும் தூக்கி போகிறது பெரிய விஷயம் இல்லை. பணம் யார் வேணாலும் தூக்கி போட்டுருவாங்க. இங்கே தந்தை என்ற அந்த சரியான வழிகாட்டுதல் வேணும்ல. அப்போ அதை நீங்கள் வந்து அந்த கடமையிலேருந்து நீங்கள் மிஸ் ஆக முடியாதுல்ல. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து கேட்டிங்கன்னா மே மேஜர் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைவர்ஸே கொடுக்குறேன். மேஜர் ஆன பிறகு அவங்க ஒப்பீனியன் சொல்லட்டும். அதுக்கப்புறம் கேட்டால் இந்த டைவர்ஸ் கொடுக்கலாமா வேணாம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் கணவன் மனைவி கிட்ட மட்டுமே கேட்டு முடிவு பண்ணுறாங்க. பிள்ளைகளையும் கேட்டு முடிவு பண்ண இனி ஒரு காலங்களில். அப்போ தான் இந்த விவாகரத்துக்கள் குறையுமா? இல்லைன்னா விவாகரத்துக்கள் வந்து கேட்டால் நினச்சா தூக்கி போட்டு போயிடலாம். மியூச்சுவல் மியூச்சுவல் டைவர்ஸ் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது. எங்கேயாவது வந்து இவங்க முரண்டு பிடிக்கிறாங்க, முடியாதுன்றாங்க, அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. சில மியூச்சுவல் டைவர்ஸ் கேட்டால் பிள்ளைகளை பற்றி கணக்கே கிடையாது. தூக்கி பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டை போட்டால் அது கிடக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வெலிங்டனில் ஒரு ஸ்கூலை போட்டு விட்டா அங்கே ஆயா பா பார்த்துக்கும் போது ஏதோ ஒரு சர்வெண்ட்டை போட்டு பார்த்துக்கலாம், அப்படி ஆயிடுச்சு. அது தவறுன்னு நான் சொல்கிறேன். டைவர்ஸே கொடுக்கக்கூடாதுன்ற நான். ஒப்பீனியன் கேட்கணும், பிள்ளைகளை ஒப்பீனியன் கேட்கணும். அதுவும் மேஜரான பிறகு அவங்க சொன்ன பிறகு தான், மைனர் வரைக்கும் அவங்க ஒப்பீனியனே செல்லாது.
ம்.
அப்போ கொடுக்கவே கூடாது. ஸோ அப்படி தான் நான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சார், கெனிஷா, ஜெயம் ரவி, ஆர்த்தி சர்ச்சை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Taste Daily. Taste the Daily.